இந்த கட்சியில இருக்க முடியாது அவ்வளவு நன்றி யார் சொல்றது நான் என்ன சொல்றேன்னா அதுதான் செய்யணும் எல்லாரும் அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விரைவில் கொள்ளணும் யாராயிரம் விருப்பம் இல்லாதவர்கள் என் கேட்க கேட்காதவர்கள் விரைவில் கொள்ளலாம் மணிக்கு ஐம்பது தொகுதியில் ஆயிரம் எட்டு நூறு ஆயிரம் எட்டு நூறு ஐம்பது தொகுதியில் வெற்றி தங்கணும்னா ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன் தன்னர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்பு உதவியாக எனக்கா ஆமா அவனுக்கு இப்பதான் நாலு மாசம் வந்தான் கட்சியில நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான் அவனுக்கு என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு

சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் கை கட்டங்கப்பா குடும்பத்தில் என்ன பேரு குடும்பத்தில் நன்றி யார் சொல்றது நிறையாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன் ஒரு புதுசா வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் பனையூர்ல சென்னை பனையூர்ல அலுவலகம் வந்து திறந்திருக்கு மூணாவது தெருவில் வச்சிருக்கு போன் நம்பர் போன் நம்பர்

வேற என்ன சொல்ல முடியும் தலைவர் நான் சொல்றதுதான் கேட்கணும் நான் ஆவணித்த கட்சி நான் என்ன சொல்றோ அதான் செய்யணும் வேற அப்படி வேசம் இல்லாதவர்கள் விரைவில் யாராயம் வெப்பட கேட்காதவர்கள் யாரா சொல்றது நிறைவாக கூட்டம் நிறைவு பெறுகிறது நிறைவாக மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் அவர்கள் நன்றி சொல்லி பேசுகிறார் இந்த புத்தாண்டு சிறப்பு 아니 n 바 a estava n e 이 s a sua louca corona, aqui você vai dar a 이 o r d a do d ད�ས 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 དས དས ད� ट डिजाइन्स उदय पिक्सल डबल स्टेल तो विथ मैचिंग शर्ट மூவிஸ் தயாரிப்பு சங்கர் இயக்கத்தில் ராம்சரன் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல் பூர்விகா பிளேன்சஸ் இப்ப பிரம்மாண்டமா ஓயம் துறைப்பாக்கத்தில்